கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களோடு சேர்ந்து முழு ஒத்துழைப்பு காவல்துறை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன ஃபோன் மிஸ் ஆயிடுச்சாமா? சூப்பரு. யார் வீட்டில்? அதை பார்த்தா என்னடா சந்தோஷம்டா. அண்ணனா பார்க்க வர வீட்டில் பார்த்தா என்ன
பொதுமக்கள் அனைவரும் அமைதி காத்து காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாகிகளும் தொண்டர்களும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேல்மன் வேல் பெறா ஃபோனில் ஃபோனில் இப்போ எறா ஃபோட்டோவை ஃபோட்டோவை வீடியோவை எறா இப்போ.